வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
நியோமேக்ஸ்ல இன்னைக்கு இன்னைக்கு நீதிமன்றத்துல ஏதோ வழக்கு வந்ததா தகவல் இருக்கு.
ஆமா. ம். ஆமாங்க சார். நம்ம இதற்கு முன்னர் பேசும்பொழுதுமே நம்ம குறிப்பிட்டிருந்தோம்.
ம்.
இது இனிமேட்டு வழக்குகளினுடைய காலமா வந்து இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
புதிய வழக்குகள்ங்கிறது ஒரு பக்கம், ஓராண்டுக்கு முன்பு போடப்பட்ட வழக்குகளும் திரும்ப வர்றது அப்படிங்கிற அடிப்படையில டெய்லி ஒரு வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கு.
ம். சரி.
இன்னைக்கு பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை உயர்நீதிமன்றம் madurai கிளையில நீதிபதி பி தனபால் அவர்கள் முன்பாக வந்த ஒரு வழக்கு ரிட் மனு.
ம். ம். ம்.
ரிட் மனுக்களை த பரிசீலிக்கிற இடத்துல அந்த இதுல அவர் இருக்கிறாரு.
ம்.
வழக்கு எண் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ம்.
மனுதாரர் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த ரவி.
ம்.
அவர் சார்பா வந்து வழக்கறிஞர் கண்ணன் வந்து வாதிட்டாரு.
ம்.
இருபத்தி நாலாவது வழக்காக இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது.
ரைட்டு.
வழக்கினுடைய பிரேயர் என்ன கோரிக்கைக்காக இந்த வழக்கு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எஃப் ஜூலை மாதத்துல நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு FIR பதிவு செய்யப்படுது.
ம். சரி.
அப்ப எஃப்ஐஆர்ல பதிவு செய்ததுக்கு அப்புறமே அது வந்து ஒரு நிறுவனமா செயல்பட தகுதியற்ற ஒரு இதா வந்து, அதுக்கு முன்னாடி வரைக்கும் டைரக்டரா இருக்கலாம், இதா இருக்கலாம், எந்த பதவியில இருந்தாலும் அதன் பிறகு வந்து அவங்க வந்து குற்றவாளி பட்டியல்ல, நிறுவனமே குற்றவாளி பட்டியல்ல சுமத்த குற்றம் சுமத்தப்பட்டதுக்கு உள்ள வந்துடுறாங்க.
முடிய ம். குற்றம் குற்றம் சுமத்தப்பட்டது. ம். ம். ம்.
அப்ப அவங்களுக்கு எந்த அதிகாரமும் வந்து கிடையாது, முடியாது.
இது செயல்பட முடியாது அப்புறமேல அவங்க. ம்.
ஆனா சட்டத்துக்கு புறம்பாக FIR பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகும் பினாமி சொத்துக்களை கிடையாது, நிறுவனத்தின் பெயர்லேயே இருந்த பெயர்லேயே இருந்த பல சொத்துக்களை வித்திருக்கிறாங்க சட்டத்துக்கு புறம்பாக.
ம். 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 ஓகே, ஓகே, ஓகே. சரி.
அப்ப அது போன்று விற்கப்பட்ட சொத்துக்களை இந்த சட்ட போராட்ட குழு அவர்களுடைய அந்த முயற்சியில எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறது அவங்க ஒரு பட்டியல் வந்து அடையாளம் கண்டு அதை எல்லாத்தையும் வந்து வழக்கா வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க.
ம். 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 அடையாளப்படுத்தி. ம். சரி.
இதை எல்லாத்தையும் வந்து ரெக்கவரி பண்ணணும், இதை வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு அந்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கு.
ம். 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 ஓ!
இது நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு மிக கடுமையான ஒரு நெருக்கடி, ஒரு முக்கியமான வந்து ஒரு தீர்ப்பா வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். ம். ஏன்னா அவங்க வித்து ப வித்து பணம்லாம் வாங்கியிருப்பாங்க அவங்க. வாங்கியிருப்பாங்க.
ஆமா, அது அது இன்னும் அடுத்தடுத்து கை மாறி இருக்கும்.
ஆனா மறுபடியும் ம். புரியுது, புரியுது.
அதுதான் அதுல வந்து விஷயம்.
ம். ம்.
அப்ப இந்த பட்டியல்ல என்ன நம்பர்களை இடங்களை சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே எட்டு வாரங்களுக்குள்ளார அட்டாச் செய்யணும், ரெக்கவரி பண்ணணும்னு வந்து நீதிமன்ற உத்தரவு பிறப்பு.
ம். ம். ரெண்டு ரெண்டு மாசத்துக்குள்ள.
ரெண்டு மாசம் இது உத்தரவு.
ம்.
இது போல வந்து இதற்கு முன்னதாக ஜனவரி தொடக்கத்திலேயே இது போல வந்து ஒரு வழக்கும் வந்து வந்தது.
சரி. ம்.
அதற்கும் இதே போல வந்து எட்டு வாரங்கள் வந்து அவகாசம் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுவும் இப்ப நெருங்கி வரக்கூடிய சூழல்ல இருக்குது.
ம்.
இதற்கு மிக சமீபத்தில் எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ஏழாம் தேதி பிப்ரவரி சேம் இதே நீதிபதி தனபால் முன்பாக வந்த வழக்கு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, திருச்சியை சேர்ந்த வி வினோத்குமார் அவர் மனுதாரரா, அவர் சார்பா வந்து வழக்கறிஞர் கே பிரபு அவர் வந்து வாதிட்டதுல வந்து அந்த வழக்கு பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தாக்கல் செய்யறாங்க.
ம். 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 சரி.
பெட்டிஷனர் வந்து சில இடங்களை வந்து அட்டாச் செய்யணும்னு சொல்லி இஓடபிள்யூ போலீசாருக்கு வந்து பட்டியல் கொடுத்தும் அதை இன்ன வரைக்கும் வந்து அட்டாச் பண்ண பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற அந்த இதுல அப்ப அரசு தரப்புல வந்து ஆஜரான வழக்கறிஞர்கள் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி சில சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறோம், சிலதை வந்து நாங்க வந்து அடையாளம் கண்டிருக்கிறோம், அட்டாச் பண்ணியிருக்கிறோம், அடையாளம் கண்டிருக்கிறோம்.
பண்ணல அவங்க. பண்ணாம இருக்காங்க. சரி. ம். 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 ம்.
அடையாளம் கண்ட சொத்துக்களை வந்து அட்டாச் பண்றதுக்கு சட்ட விதிகளின்படி வந்து அந்த நாங்க அந்த ப்ராசஸ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்ப இந்த மனுதாரர் என்ன அவர் பெட்டிஷன்ல குறிப்பிட்டிருந்தாரோ அந்த சொத்துக்களை ஒரு மாதத்துல ஒரே மாசம் அட்டாச் பண்ணுன்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ஓ! இவங்களுக்கு வந்து கம்மி. ம். குடுத்து சரி.
இது ஒரு வகையில பார்த்தா இஓடபிள்யூ போலீசாருக்கு நெருக்கடி தான்.
ம்.
வழக்கமான பணிகள் ஒரு பக்கம், இப்ப அடுத்தடுத்து நீதிமன்ற ஒரு ஒரு மாசத்துல பண்ணு, ரெண்டு மாசத்துல பண்ணுங்கிறப்ப அரசு வழக்கறிஞர்களே நீதிபதி கிட்ட வந்து காலம் வந்து நீட்டிப்பு கேட்க முடியலங்கிற ஒரு வாதத்தை வந்து சொல்றாங்க.
ம். ம். சரி.
அதை நம்ம அந்த நீதிமன்ற வளாகத்துல இருந்தவங்க நேரடியா வழக்கு விசாரணையை நேரில் பார்த்தவங்க சொல்ற தகவல்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்களால பண்ண முடியல.
பார்த்தவங்க சொல்றது தான். ம். ம்.
அப்ப இது வந்து என்னன்னா அந்த மனுதாரர்கிட்டே வந்து எப்பா திரும்ப வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கெல்லாம் போயிடாதீங்க, கண்டிப்பா எங்களால ஒரு மாசத்துக்குள்ள வந்து இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ண முடியாது, கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு வந்து அரசு வழக்கறிஞரும் இஓடபிள்யூ போலீசாரும் அந்த எதிர்த்தரப்பு மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள்ட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிற சூழல்ல தான் வந்து இருக்கு.
ம். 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 ரிக்வெஸ்ட் பண்றாங்க. இருக்கு, இப்ப இருக்கு.
அப்ப வந்து என்னன்னா நீதிமன்றம் இந்த மாதிரி வந்து ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்குது, அதை செயலாக்கம் செய்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இஓடபிள்யூ போலீசார் வந்து இருக்கிறாங்க.
ம். ம். இருக் இருக்கிறாங்க.
இப்ப நேத்து நம்ம சொன்ன நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலையும் பார்த்தோம்னாலும் உங்க இந்த வேலைகளை முன்னெடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட மேன் பவர் இருக்கா, என்ன சிக்கல், அதை வந்து விரிவா கொடுங்கிறத திங்கட்கிழமை வந்து வருது.
ம். ம். திங்கட்கிழமை வரும். அது தெரிஞ்சிரும். ஆ.
அப்ப இது எல்லாமே வந்து இப்படி இருக்கிறப்ப நம்ம ஏற்கனவே வச்ச கோரிக்கையை திரும்ப நம்ம வந்து வலியுறுத்துற மாதிரிதான் இருக்கு.
ம்.
பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புலையும் அதை தான் எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
நியோமேக்ஸ் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் Madurai யிலே விசாரிக்கிற மாதிரி நிரந்தர நீதிபதி ஒருவரிடம் கொடுத்தா இன்னும் இந்த வழக்கு வந்து விரைவாகவும் ஒரு ஒருங்கிணைந்த முறையிலையும் அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம். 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 முடி இருக்கு. ம்.
இதுல வந்து கடந்த பதினெட்டு பன்னெண்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீதியரசர் ஆனந்த் பரத சக்கரவர்த்தியே தொடர்ந்து அந்த வழக்கை விசாரிக்கணும்னு போட்ட அந்த உத்தரவு இன்னும் கிடப்புல தான் இருக்கு, இன்னும் வரல.
இன்னும் அப்ப அப்படியே தான் இருக்கு. இன்னும் அந்த வழக்கு இன்னும் வரல. ம். அதுக்குள்ள அடுத்த ரெண்டு வழக்கு ம்.
அப்ப அடுத்தது வந்து வந்துருச்சு. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதி நீதிபதி பரத சக்கரவர்த்தியே அந்த வழக்கை வந்து சென்னையில இருந்தபடியே தொடர்ந்து விசாரிக்கிறதா அல்லது வந்து Madurai யில இருக்கக்கூடிய நிரந்தர நீதிபதியை விசாரிக்கிறதாங்கிறத வந்து பார்த்து முடிவு ஏதோ ஒண்ணு
போய்கிட்டு இருக்கிற போய்கிட்டு இருக்குது. ஆனா திங்கட்கிழமை என்ன உத்தரவு வரப்போகுதுன்னு இவங்க இஓடபிள்யூ என்ன பெட்டிஷன் கொடுக்க போறாங்களோ அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கும் அதுல.
வர போறவங்க அதை பார்த்துதான். ஆமாங்க. இது வந்து நம்ம இந்த வழக்குகள்ல இப்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு வழக்கு.
சரி, ஓகே. இப்போதைக்கு
ஏன்னா சொத்தை வித்துட்டான், ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு.
ம். ம். ஆமா, இந்த இப்ப இப்ப இந்த நம்ம உருட்டுகள் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அதுலயே நிறைய ஆதாரங்கள் இருக்கும் போல இருக்கு. அந்த உருட்டு வீடியோகள் பார்த்தா தெரியுது.
கண்டிப்பா.
ஹாஸ்பிட்டல்லாம் நாங்க madurai யில கட்டியிருக்கோம்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஹாஸ்பிட்டல் வித்துட்டதா வேற சொல்றாங்க.
ம்.
இப்ப அது மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இப்ப வழக்குக்கு அப்புறம் வித்த மாதிரி சொல்றாங்க அவங்க.
ம். கண்டிப்பா.
அப்ப அதெல்லாம் வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்கு.
இருக்கு. இப்ப நீங்க இத என்ன சொல்ல போனா, இப்ப இது வந்து என்னன்னா, இப்ப நிறுவனத்தை வந்து முடக்கிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற நிறுவனம்.
ம்.
அந்த வாதத்தை தான் இப்ப நேற்று அந்த சீனியர் சிட்டிசன் சார்பா வச்ச கோரிக்கையுமே அதுதான்.
ம். ம்.
அவங்கள செயல்பட விட்டாதானே வந்து தீர்வுக்கு வருவாங்க அப்படின்னு.
ம். ம்.
இப்ப வந்து அதுல அவங்க கேக்குற கேள்வியை வாங்கின காசை நீ என்ன பண்ணங்கிறதுக்கு முதல்ல நீ பதிலே சொல்லாம நீ செயல்பட விடு செயல்பட விடுன்னா இதுல ஒண்ணுமே நான் வந்து என்ன சொல்றேன், கையில நீ காசா கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம். பட் சொல்லல. இப்ப நான்
அது நீ எங்கேயாவது லேண்ட்ல தானே போட்டிருப்ப, அந்த லேண்டை காமிச்சிட்டா விஷயம் முடிஞ்சு போச்சு இல்ல.
ம். பார்ப்போம். அது அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதுதான் அது அது அந்த இதோட வந்து போகுது.
பார்ப்போம். அப்போ இஓடபிள்யூ போலீஸாருக்கும் நியோமேக்ஸுக்கும் நீதிமன்றத்துக்கும் அந்த மூணு பேத்துக்குள் நடக்கிற விஷயம் இது.
ம்.
இது நடக்கிற அப்டேட்டுகளை நம்ம அப்பப்ப சொல்லுவோம்.
ம்.
நம்ம இன்னையோட இப்ப அப்டேட் நன்றி.
சொல்லுவோம், இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, நன்றி.
வணக்கம். வணக்கம்.